ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் பார்வதி அம்மாள். மணியாடர் தாளில் கையெழுத்திட முடியாமல் விரல்கள் நடுங்கின. பார்வதி அம்மாள் என்று பெரிது பெரிதாய் எழுத்துக்கள். என்னம்மா ஃபார்ம் முழுக்கவே உங்கள் கையெழுத்து போடுறீங்க என்று கிண்டலடித்தார் தபால்காரர். நோட்டுகளை எண்ணி கொடுத்தார். வேற கடுதாசி எதுவும் இல்லையா? நாளைக்கு வருதா பார்க்கலாம் என்றார், இன்றைக்கு இல்லை என்ற குறிப்புடன். பக்கத்து வீட்டு பொன்னி எட்டி பார்த்தாள். என்ன பாட்டி, பேரன் அனுப்பிட்டானா? பார்வதியின் அருகில் வந்தாள். எப்போ வாரானாம்? வருவான், அவனுக்கு எப்போ வசதியோ. கிழவி உள்ளே போய்விட பொன்னி நொடித்து கொண்டாள். பாரேன், கிழத்துக்கு எவ்வளவு திமிரு. பேரன் மாசம் மாசம் சுலையா பணம் அனுப்பி வச்சிடுறான். கிழவிக்கு அப்புறமும் பேராசை. இந்த மாதிரி மனுஷங்களுக்குத்தான் பணம் தேடி வருது. பின்னாலேயே உள்ளே போனாள். ஆத்தா, பால் வேணும், அதுக்காகத்தான் வந்தேன். எவ்வளவு? பால் செம்புடன் கிழவி வந்தாள். இருநூறு. பிள்ளைக்கு காய்ச்ச சோறு வேணாம்னு. கிழவி பாலை அளந்து ஊற்றினாள். பொன்னி கொடுத்த காசை வாங்கி புடவை தலைப்பில் முடிந்து கொண்டாள். பாரேன், பிள்ளைக்கு காய்ச்சல்னு சொல்கிறேன், அப்போ கூட காசுலேயே கண்ணு. ஒரு பசுமாட்டை கட்டி வச்சுக்கிட்டு வரட்டியை கூட காசு பண்ணிடுது கிழவி. பொன்னி முனகிக்கொண்டே வெளியே போனாள். உண்மையிலேயே கிழவி மீது பக்கத்து எதிர் வீட்டுக்காரர்களுக்கு எரிச்சல்தான். கிழவி ஒரு பைசா கூட விடுவதில்லை. பேரன் அனுப்புகிற காசை என்னதான் செய்கிறாளோ? கிழவிக்கு வயசு எழுபதை தாண்டி விட்டது. சுகுமார் கிழவியின் மகள் வயிற்று பேரன். கிழவிக்கு ஒரே மகள். அவள் துரதிர்ஷ்டம், மகள் போன வருடமே தவறி போனாள். சுகுமார் இந்த பக்கம் வருவதே இல்லை. கிழவியும் கிராமத்தை விட்டு நகர்வதாய் இல்லை. திடீரென கிழவி உடம்பு சரியில்லை என்று படுத்து விட்டான். தபால்காரரை விட்டு சுகுமார் விலாசத்திற்கு தந்தி அடிக்க சொன்னாள். ஒரு வாரத்தில் கிளம்பி வருவதாக கடிதம் மட்டும் வந்தது அவனிடமிருந்து. வந்த காடை அத்தனை உடம்பு நோவிலும் தூக்கி பிடித்து உற்று பார்த்தாள். தபால்காரர் கூட கிண்டலடித்து விட்டுத்தான் போனார். பேரன் கடிதாசியை பார்த்துட்டில, இனி பழச்சுக்குவ. ஆனால் கிழவிக்கு போறதா கிழவிக்கு போராத காலம்தான். திடீரென மிகவும் முடியாமல் போய் தூக்கத்திலேயே மூச்சு பிரிந்து விட்டது. பேரன் வந்து சேர்ந்தான். காரியங்கள் முடிந்த பின் தபால்காரர் அவன் எதிரில் வந்தார். இதை கிழவி உன் கையில கொடுக்க சொல்லுச்சு என்றார். தபால் அலுவலக சேமிப்பு கணக்கு புத்தகம். நீ அனுப்புன பணம் எல்லாம் இதில் தான் போட்டு வச்சது. சுகுமார் திகைப்புடன் பார்த்தான். மணியாடர் பாரத்தில் ஒத்த வரி இல்லையேன்னு ரொம்பவும் ஏங்கி போச்சு. அப்புறம் உன் காடை பார்த்த பிறகுதான் அதுக்கு மனசு சமாதானமாச்சு. அந்த காடையே வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கும். சுகுமார் தலை குனிந்தான். கடைசி வரை தன் உழைப்பில் வாழ்ந்துட்டு போயிட்டான். அதுக்கு தேவைப்பட்டதெல்லாம் பாசம்தான். பாவம், கடைசி வரை கொடுப்பன இல்லை. தபால்காரர் நகர்ந்து போனார். சுகுமார் மாடத்தில் மடித்து பத்திரமாய் வைக்கப்பட்டிருந்த காடையே வெறித்தான் கண்ணீருடன்.